சபையில் இருக்கிற 5 விதமான ஊழியங்கள். கடந்த 3 எபிசோடில் நம்ம 3 விதமான ஊழியத்தை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு இந்த 4வது எபிசோடில் மேய்ப்பனுடைய ஊழியத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இந்த எபிசோடுக்கு பிரதரை நம்ம வரவேற்போம். Praise Lord brother.
Praise Lord.
Brother, கடந்த 3 எபிசோடில் நம்ம அப்போஸ்தலரை குறித்து, இவாஞ்சலிஸ்ட்டை குறித்து, ப்ராஃபட்டை குறித்து பார்த்தோம். இன்னைக்கு 4வதாக ரொம்ப முக்கியமானது பாஸ்டோரல் மினிஸ்ட்ரி, மேய்ப்பன் ஊழியத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். So what is the role of a pastor?
இப்போது இங்கே நம்மளை பொறுத்த வரைக்கும் பாஸ்டர் ரோலுங்கிறது வந்து ரெண்டு டைப்பாக நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம் இல்லையா? முதல்ல இந்த பாஸ்டர் ரோல், பாஸ்ட்ரல் அப்படின்னு ஒன்று இருக்குது. இங்கே இன்னொன்று இருக்குது, நம்ம வந்துட்டு டீச்சர்னு ஒன்று இருக்குது. நம்ம அடுத்து அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஓகே.
ஆனால் இங்கே வந்து நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பாஸ்டரையும் டீச்சரையும் ஒரே இதான் பார்க்குறாங்க. இப்போ நீங்கள் சொல்லும் போது பாஸ்டரையும் சர்ச்சில் உள்ள டீச்சரையும் தனித்தனியாக நம்ம பார்க்க மாட்டோம், ஒரே மாதிரி தான் பார்க்குறோம்.
ம்.
ஆனால் ரெண்டும் வெவ்வேறு.
ஆ.
Okay.
Teaching profession வேறு, டீச்சிங் மினிஸ்ட்ரி வேறு, பாஸ்டரல் மினிஸ்ட்ரி வேறு. இந்த மெய்ப்பன் ஊழியம் அப்படின்னு சொல்கிறக்கூடியதை நாம் கொஞ்சம் டீப்பாக பார்க்கணும். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா ஊழியத்துக்கும் பேஸான ஊழியம் வந்து மெய்ப்பன் ஊழியம் தான்.
ம். ஓகே.
சரியா? ஊழிய சபையானது அப்போஸ்தலருடைய அஸ்திவாரத்தின் மேல் போடப்பட்டுருச்சு.
ம்.
இப்போ அந்த உபதேசத்தில் தான் நம்ம இருக்கிறோம், ஓகேவா?
ம்.
ஆனால் சபைக்குள்ளே வந்து தான் ஒரு பாஸ்டரோ ஒரு எவாஞ்சலிஸ்டோ ஒரு தீர்க்கதரிசியோ ஒரு டீச்சரோ உருவாகணும். சாதாரண ஒரு விசுவாசியாக உள்ளே வருவாங்க. அவங்க சீஷனாகி ஊழியக்காரன் ஆகணும்.
ம்.
அப்படி ஆகிறதுக்கு மொத்தத்தையும் உருவாக்குற ஆள் யாராக இருந்தால் இந்த பாஸ்டர் ஊழியம் தான், மெய்ப்பன் ஊழியம் தான் இம்பார்ட்டன்ட்.
பாஸ்டர். ஓகே.
ம்
இப்போ நம்ம இந்த பாஸ்டருடைய ஊழியத்தை எடுக்கும் பொழுது மூணு முக்கியமான விஷயத்தை நான் பேச விரும்புகிறேன்.
ம்.
முதலாவதாக இந்த மெய்ப்பன் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்ன, சரியா?
ம்.
இப்போ மெய்ப்பனுடையதான ஒரு ரோல் ரொம்ப சிம்பிளாக இயேசு சொல்லியிருப்பார். மெய்ப்பன் வந்து புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நடத்துகிறார். இதுதான் ஒரு மெய்ப்பனுடைய ரோல்.
ம்.
ஆடுகளுக்கு புல்லு போடணும், நல்ல தண்ணியில் கொண்டு போய் அவங்கள இது வைக்கணும், நல்ல கொழுமையாக செழுமையாக வளர்க்கணும். இப்படி வளர்க்கப்படுகிறதான அந்த ஆடு கர்த்தருக்காக பலியாக கொடுக்கப்படணும், அல்லது கர்த்தருக்கு ஒப்படைக்கப்படணும். இதுதான் கான்செப்ட். இப்போது இந்த பசுமையான புல், ஒரு பாஸ்டர் ஒரு சபைகளுக்கு ஒரு புல், ஒரு வசனம் கொடுக்கும்போது பசுமையான புல் அப்படின்னு நம்ம சொல்லி பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த வசனம் அவர்கள் கொடுக்கறது தான் வெரி இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு ரோல், சர்ச்சோடைய ரோல்.
ஓகே.
ம்
இன்றைக்கி இந்த வசனத்தை கொடுக்கறதுல தான் அடிப்படையே மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறேன்.
ம். ம்.
எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சபையினுடைய அஸ்திவாரம் என்பது வசனம் தான்.
ஓகே.
வசனத்தின் மேல் தான் அஸ்திவாரம் போடப்படணும்.
ம்.
அப்போ அந்த அஸ்திவாரம் போடப்படுகிற வசனத்தை ஒரு மெய்ப்பன் தான் கொடுக்கணும்.
ம்.
அந்த மேய்ப்பன் எப்படி கொடுக்கணும்னா பரலோகத்திலிருந்து வாங்கி கொடுக்கணும். நீங்கள் ஒரு வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரத்தை எடுத்தீங்கன்னா, பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக சபைக்கு சொல்ல விரும்புகிற செய்தி இருக்கும்.
ம்.
அதை எப்படி ஒரு டிராவல் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும், அவர் தம்முடைய தூதனை அனுப்பி யோவானுக்கு அப்போஸ்தலர்களுக்கு கொடுத்ததும்.
ம்.
யோவானை பார்த்து சொல்கிறாரு, சபைக்கு எழுது, ஆசியாவுள்ள சபைக்கு.
ம்.
சபையில் ஆவியானவர் பேச கடவர். அவர் சபைக்கு பேசுகிறார். பார்த்தீங்கன்னா 7 ஸ்டேஜ் இருக்கும்.
ஓகே.
பிதா, இயேசு, தூதன், அப்போஸ்தலர், சபையின் தூதன், ஆவியானவர், சபை. 7 இருக்கும். இந்த 7லையுமே அதில் மெயின் ரோல் யாருன்னா இந்த சபையின் தூதன் தான்.
ம்.
பிதா கொடுக்கறத இயேசு கொடுத்துருவார். இயேசு கொடுக்கறத தூதன் கொண்டு வந்து அப்போஸ்தலர்கிட்ட கொடுத்துருவான். அதான் இப்போ நம்ம கையில் இருக்கிற பைபிள் அப்போஸ்தலராய் 4, இந்த 4 ஸ்டேஜ் ஃபினிஷ் ஆயிடுச்சு.
ம்.
இதிலிருந்து ஒரு ஆவியானவர் ஒரு ஊழியக்காரன் வழியாக சபையில் பேசுவார். அடுத்த 3 ஸ்டேஜ். இந்த இடத்துல ஆவியானவர் அந்த ஊழியக்காரன் வழியாக பேசினாதான் பரலோகத்தினுடைய செய்தி எங்கே போகும்? சர்ச்சுக்கு போகும். ஒருவேளை ஆவியானவர் பேசாம அந்த ஊழியக்காரன் மாம்சத்தில் பேசினா பரலோகத்தின் செய்தி எங்கே போகாது? சர்ச்சுக்கு போகாது.
சர்ச்சுக்கு போகுது.
அப்போ இவ்வளோ பெரிய விஷயத்தையும், இவ்வளோ பெரிய கிராண்ட் புரோட்டோகால் இது, இவ்வளத்தையும் கெடுக்க ஒரு ஆளால் முடியும்.
ம்.
யாரால முடியும்னா பாஸ்டரால் முடியும்.
பாஸ்டர்.
ஆனால் இதை கரெக்டாக கொண்டு வந்து கொடுத்துட்டாருன்னா பரலோகத்தினுடைய மெசேஜை என்ன பண்ணிடலாம்? சர்ச்சுக்கு கன்வெர்ட் பண்ணிடலாம். அப்போது இந்த பாஸ்டருடைய ரோல் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் பாருங்கள்.
ம்.
அதனால தான் பாஸ்டருங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு போன ஜென்ரேஷன் வரைக்கும் என்ன செய்வாங்கன்னா, அந்த சனிக்கிழமைன்னு ஒரு நாள் இருக்கும். அந்த நாளை காத்திருப்பு நாளாக வச்சுருப்பாங்க.
ம். ஓகே.
அன்றைக்கி யாரையுமே மீட் பண்ண மாட்டாங்க. அன்றைக்கி ஃபுல்லாக உட்காந்துருப்பாங்க. ஒரு சில பாஸ்டர்லாம் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முடிஞ்ச உடனே திங்கக்கிழமையிலேருந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு ப்ரிப்பேர் ஆவாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வேறு வேலையே யோசிக்க மாட்டாங்க. அந்த வேர்டை வாங்கி கொண்டு போய் யார்கிட்ட கொடுக்கணும்? சர்ச்சுக்கு கொடுக்கணும்.
சர்ச்சுக்கு.
காடு கொடுத்தாருன்ற கன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு இருக்கணும். இன்றைக்கி வந்து வேர்ட் ஆஃப் காடுங்கிறது எப்படி ஆயிடுச்சுன்னா, எக்ஸ்பீரியன்ஸ்.
ம்.
நிறைய மெசேஜஸ் கொடுக்குறோம், நிறைய மைண்டில் இருக்குது. இன்னொன்று, இன்றைக்கி போயிட்டு நீங்கள் ஏஐ கிட்ட கேட்டிங்கன்னா ஒரு வசனத்தை கொடுத்து கேட்டால் ஏஐ உங்களுக்கு என்ன பண்ணுது?
ம்.
ஒரு மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருது இல்லையா?
ஆமாம்.
ಹೌದು.
3 பாயிண்ட் 4 பாயிண்ட் கேட்டால் கொடுக்குது. இதை விட கொஞ்சம் டீப்பாக கேட்டால் இன்னும் கொஞ்சம் டீப்பாக கொடுக்குது.
அப்புறம் இல்லுஸ்ட்ரேஷன்ஸும் கொடுக்குது.
இல்லஸ்ட்ரேஷன்ஸும் கொடுத்துருது அது.
ம்.
இப்போ அதையும் தாண்டி இப்போது நிறைய கமெண்ட்ரிஸ் இருக்குது,
ம்.
ம்.
நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது. இதை எல்லாத்தையும் எடுத்து கம்பைல் பண்ணி ஒரு மெசேஜ் கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் ஃபுட்டு பரிமாறிடலாம். ஆனால் அந்த ஃபுட்டு அவனுக்கு ஜீரணமாச்சா, அந்த ஃபுட்டு அவன் உடம்புக்கு ஏற்றதா இருக்குதா, அந்த ஃபுட்டால் அவன் வளர்ச்சி அடைஞ்சானான்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லையா?
ம்.
நீங்கள் நார்மலாக ஒரு இடத்துக்கு போய் சாப்பிட்றீங்க, சாப்பிட்ட உடனே பசி ஆறிடும். பட் மறுநாள் காலைல நெஞ்சு எரிச்சிக்கிட்டே இருக்கும்.
ம்.
நார்மலாக சில நேரத்தில் சாப்பிட்ருவீங்க, ஆனால் வந்துட்டா உங்கள் வயிற்றுக்கு அது ஒத்துக்காது, பிரச்சனையாக இருக்கும்.
ம்.
நார்மலாக சாப்பிடுவீங்க, ஒன்றுமே இருக்காது. ஆனால் உங்கள் உடம்புக்கு அதனால் ஸ்ட்ரென்த் இருக்கான்னு பார்த்தா இருக்காது. ஆனால் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி தான் நீங்கள் கொடுக்குற வசனம் சர்ச்சுக்கு.
அது உங்கள் சோலை வந்து அந்த மாதிரி நடத்தும். அப்போ அதுக்கு அந்த சோலுக்கு தேவையான வசனம், அந்த சோல் வளர்ச்சி அடையுதா, அந்த கர்த்தருக்குள்ள ஸ்டெபிலிட்டி ஆகுதா, இது எல்லாத்தையும் பார்த்து அந்த வசனம் வரும். அது ஆவியானவர் தான் கொடுக்க முடியும். ஏன்னா அவர் தான் ஆத்ம மணவாளன், அவர் தான் அதை கொடுக்க முடியும். ஸோ ஒரு மெய்ப்பன் எவ்வளோ தூரம் காத்திருந்து வார்த்தையை வாங்கி கொடுக்குறாரோ அப்போ தான் அது அந்த சர்ச்சுக்கு போய் சேரும். இன்றைக்கி வந்து ஃபாஸ்ட் ஃபுட் உலகம். நம்ம சனிக்கிழமை கூட உட்காந்து வார்த்தையை வாங்குற அளவுக்கு நமக்கு இன்றைக்கி என்ன இல்லை, ரெடியாக இல்லை. நம்ம ஏதோ ஒன்று பண்ணோம், எடுத்து ஒரு வேர்டு எடுத்தோம், நமக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு 4-5 வசனம் இருக்கும், எடுத்து உள்ளே போட்டு ஈஸியாக அடிச்சுட்டு போயிடும். ஒரு 45 நிமிஷம் 1 மணி நேரம் முடிச்சிடலாம். மேபி ஜனம் கூட சொல்லலாம், சார் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறது முக்கியம் இல்லை, டிரான்ஸ்ஃபார்மிங்காக இருக்கணும். அந்த வசனம் அவனை மாற்றி அமைச்சிருக்கணும். ஸோ ஒரு மெய்ப்பனுடைய பிரதானமான வேலை என்னன்னு கேட்டால் அவங்களுக்கு ஆகாரம் கொடுப்பது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், இந்த ஆகாரம் கொடுக்கும்போது எல்லா ஆட்டுக்கும் ஒரே ஆகாரத்தை நீங்கள் கொடுக்க முடியாது இல்லையா? இப்போ நீங்கள் எசேக்கியேல் 34ஆம் அதிகாரத்தில் 3-4 வசனத்தை வாசிச்சிங்கன்னா 5 வகையான ஆடு இருக்குதுன்னு சொல்கிறாரு. 5 வகையான ஆடு இருக்குது. அந்த 5 வகையான ஆட்டுக்கும் நீங்கள் ஒரே ஆகாரத்தை கொடுக்க முடியாது.
முடியாது.
இப்போது வீட்டிலேயே இருக்கிறாங்க, ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு நீங்கள் பால் கொடுக்கணும். ஆனால் அந்த குழந்தையோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பிரியாணி கொடுக்க முடியாது. அப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு, அவங்களுக்கு ஒரு பத்திய சாப்பாடு கொடுக்கணும். ஆனால் மற்றவங்களுக்கு வேற சாப்பாடு. ஒருவேளை அந்த வீட்டில் கொஞ்சம் வயசானவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு டைஜஸ்ட் ஆகாத ஃபுட்டு கொடுக்க முடியாது, பீஸா கொடுக்க முடியாது, அவங்களுக்கு இட்லி கொடுக்கணும். ஸோ ஒரு வீட்டுக்குள்ளேயே 4 பேருக்கு 4 வகையான ஃபுட்டு கொடுக்குறோம்ல, ஒரு சர்ச்சுக்குள்ள 5 வகையான விசுவாசி இருக்கும்னு ஆண்டவர் சொல்றார்.
ஆமாம்.
ஒன்று காயம் பட்டது, இன்னொன்று நோய் கொண்டது, நசல் கொண்டது, இன்னொன்று உடஞ்சி போனது, இன்னொன்று துரத்துண்டது, செதறி போனது, கடைசி காணாமல் போனது. 5 சொல்றார். 5 பேருக்கும் எப்படி ஒரே சாப்பாடு கொடுப்பீங்க?
முடியாது
இல்லையா? அப்போ அந்த 5 பேருக்கும் நீங்கள் ஒரு சாப்பாடு கொடுக்கணும்னா அந்த சாப்பாடு கர்த்தர் கொடுத்ததா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கொடுக்க முடியும் இல்லையா? அப்போ உங்க சர்ச்சில் 5 வகையான ஆடு இருக்குங்கிறது முதல்ல மெய்ப்பனுக்கு தெரியணும்,
ரெக்கக்னைஸ் பண்ணணும்.
இப்போ உங்க சபையில் இருக்கிற விசுவாசியோடைய ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டு உங்களுக்கு தெரியணும். தெரியுமா? இப்போ யாக்கோபு சொல்றாரு, ஏசா வந்து கூப்பிடுறாரு, நீ என் கூட வா அப்படின்னும் போது, என்னுடைய இது வந்து கறவை ஆடுகளாக இருக்கிறது, அதை நான் பார்த்து நடத்தி கொண்டு வருகிறேன். அப்போ ஒரு ஆட்டை பற்றி அவருக்கு என்ன செய்யுது தெரியுது. அடுத்து இன்னொரு இடத்துல ஒரு ஆடுகளை பிடிக்க கரடி வருது, சிங்கம் வருது. அப்போ தாவீது சொல்றாரு, அதன் வாய்க்கு நான் அதை தப்புவித்தேன். அப்போ தாவீதுக்கு தெரியுது எதிரிகள் யார் வர்றாங்கன்னு சொல்லி. புரியுதுங்களா? அப்போ யாக்கோபு லாபான் ஆட்டுக்கும் அவர் ஆட்டுக்கும் டிஃபரன்ஸ் உண்டாக்குறாரு.
ஆமாம்.
அப்போ ஒரு மேய்ப்பனுக்கு தன் ஆட்டை பத்தினதான கரிசனை இருக்கணும், தெரியணும். என்னுடைய சர்ச்சுக்குள்ள என்னென்ன வகையான ஆடுகள் இருக்கு, அதை எப்படி ஸ்பிரிச்சுவலி நான் நடத்தணும்னு அவங்களுக்கு தெரியணும். இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போங்களேன். நீங்கள் அங்கே போன உடனே அந்த ஒரு வார்டு இருக்கும், அங்கே ஒரு நர்ஸ் இருப்பாங்க, சீஃப் நர்ஸ். அந்த சீஃப் நர்ஸுக்கிட்ட அந்த வார்டில் இருக்கக்கூடிய எல்லா பேஷண்ட்டோடைய, அந்த வார்டுக்குள்ளே இருக்கிற பேஷண்ட்டோடைய அந்த ஸ்டாண்டர்டை கேட்டால் சொல்லுவாங்களா மாட்டாங்களா?
கண்டிப்பாக சொல்லுவாங்க.
சொல்லிடுவாங்கல்ல.
ம்.
சரி, இப்போ நீங்கள் ஒரு ஸ்கூலுக்கு போகிறீங்க, அந்த கிளாஸ் டீச்சர், பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்லாம் போவீங்க.
ಹೌದು. ಹೌದು.
அந்த கிளாஸில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க கண்ட்ரோலில் இருக்கிறவங்களுடைய அகாடமிக் ஸ்டாண்டர்ட் சொல்லுவாங்களா மாட்டாங்களா?
சொல்லுவாங்க.
ஓகே, இதெல்லாம் கூட விட்டுருங்க.
ம்.
ஒரு மெக்கானிக் ஷாப்புக்கு போங்க, அங்கே வண்டியெல்லாம் ரிப்பேர் ஆகி நிறையா கிடக்கும்.
ம். ம்.
அந்த சீஃப் மெக்கானிக், அந்த கடையோட ஓனரை கூப்பிட்டு கேளுங்க, இந்த வண்டி எதுக்காக இருக்குது, அதில் என்ன ரிப்பேர் சொல்லுவாரா மாட்டாரா?
ம்.
சொல்லுவாங்க.
அப்போ ஒரு சர்ச்சு பாஸ்டரை கூப்பிட்டு உன் சர்ச்சில் இருக்கக்கூடிய விசுவாசியோட ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் கேட்டால் சொல்லணுமா கூடாதா?
கண்டிப்பாக சொல்லணும்.
இதை நான் விளையாட்டுக்கு சொல்லலை. ஒரு DO வர்றாரு, டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் வர்றாருன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அவர் ஒரு ஸ்கூலுக்குள்ளே வந்த உடனே கிளாஸ் ரூமுக்குலாம் ஒவ்வொன்றா இன்ஸ்பெக்ஷன் போவாங்க.
ம்.
போன உடனே எடுத்த உடனே கிளாஸில் பசங்கிட்ட அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க, டீச்சர்ஸ்கிட்ட கேட்பாங்க, பசங்க எப்படி படிக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்களா?
ம்.
அப்போ அந்த டீச்சருக்கு இவங்கெல்லாம் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு, இவன் கொஞ்சம் மக்கு ஸ்டூடெண்ட்டு, இவன் நல்லா ஃபஸ்ட் மார்க் எடுப்பான் அப்படின்னு அந்த டீச்சருக்கு தெரியும்ல, ரிப்போர்ட் கொடுக்கணும்ல,
ம்.
ಹೌದು.
ஒரு பிரின்சிபல் கூப்பிட்டு கொடுக்கணும்ல.
ம்.
அப்போ இயேசு கிறிஸ்து வரும்போது சபையினுடைய ரிப்போர்ட் உங்ககிட்ட கேட்பார்ல.
ஆமாம்.
Then you must know about your the sheep, உங்களுடைய இதை பற்றி தெரியல, ஷீப்ஸ் பற்றி தெரியணும்ல.
ஒரு ஊழியர் எப்படி சொல்கிறாருன்னா, church is a training centre அப்படின்னு. அப்படின்னா சர்ச்சுக்கு வரவங்கள ட்ரெயின் பண்ணி வெளியே அனுப்பணும். அப்படின்னா சர்ச்சுக்கு வர ஒவ்வொரு விசுவாசியோடைய ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் பாஸ்டருக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ஆமாம், ஏன்னா சர்ச்சுங்கிறது வந்து ஒரு விசுவாசி உள்ளே வந்து சீஷனாகி ஊழியக்காரனை வெளியே போகிற இடம்.
ಹೌದು. ம்.
ஆமாம்.
இப்போ நம்ம என்ன நினச்சிக்கிறோம், சர்ச்சில் எப்படி ஒரு கட்டடம் வந்து என் சொத்து இல்லையா, என்னுடைய ப்ராப்பர்ட்டி என்னுடைய பேரில் இருக்கு.
ம். ಹೌದು.
அதே மாதிரி விசுவாசி என் ப்ராப்பர்ட்டின்னு நினச்சிக்கிறேன் நான்.
ம்.
ஏன் விசுவாசி, ஏன் ஆத்துமா? இல்லவே இல்லை. நீங்கள் உங்களுக்கு பிறந்த பெண்ணைய உங்களுதுன்னு சொல்ல முடியாது. 25 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணி என்ன பண்ணிடுவீங்க? இன்னொருத்தர் வீட்டுக்கு கொடுப்பீங்கல்ல.
ಹೌದು.
உங்கள் பையனாவே இருக்கட்டுமே, கல்யாணம் பண்ண பார்த்து அவன் ஃபேமிலின்னு ஆயிடுது இல்லை. ஆனால் விசுவாசி மட்டும் 50 வருஷம் உங்கள் கூடயே இருக்கணும்னா என்ன அர்த்தம்?
ಹೌದು.
அப்போ விசுவாசியை நீங்கள் மாற்றி அனுப்ப வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க.
ಹೌದು.
ஸோ அப்போ விசுவாசியோட ஸ்டாண்டர்ட் தெரிஞ்சு ஒவ்வொரு விசுவாசிக்கு தேவையான ஆகாரத்தை கொடுத்து அவனை ப்ரிப்பேர் பண்ணி வெளியே அனுப்பணும்.
ம். ಹೌದು.
சர்ச்சு வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட்.
ம்.
காட் வந்து உங்களை நம்பி கொடுத்துருக்கிறாரு. இதை ரெடி பண்ணி ரெடி பண்ணி அனுப்புனாதான் அடுத்த ஜென்ரேஷனுக்கான ஊழியக்காரன் உருவாகுவான்.
அப்படின்னா இந்த 5 விதமான ஊழியத்தையும் ட்ரெயின் பண்ணுற பொறுப்பு பாஸ்டர்கிட்ட தான் இருக்குது.
ஆமாம், அவருடைய பொறுப்பு தானே அது.
ம். ಹೌದು.
5 பேர். இப்போ பெரிய டிராபேக் ஒன்று இருக்குது. இந்த பாஸ்டருடைய விஷன் எப்படியோ அப்படிதான் அந்த சர்ச் இருக்கும்.
ஆமாம்.
மேய்ப்பனின் சத்தத்தை ஆடுகள் அறியும். இப்போ இவர் சத்தம் கரெக்டான சத்தமாக இருந்துச்சுன்னா ஆட்டுக்கு கரெக்டான சத்தம் கிடைக்கும்ல.
ம். ம்.
இப்போ ஒரு அந்த சர்ச்சை என்ன பேசிஸில் நடத்துறாருன்னு இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம்.
ஒரு பாஸ்டருக்கு தீர்க்கதரிசி மேலே கொஞ்சம் கசப்பு இருக்குது.
ம்.
சில தீர்க்கதரிசிகள் பண்ணது மேலே ஒரு கசப்பு இருக்குது. இவர் ஆட்டோமேட்டிக்காக சர்ச்சில் என்ன பண்ணுவார் அப்படின்னா, தீர்க்கதரிசிகளை மட்டுப்படுத்தி தான் பேசுவார்.
ஆமாம்.
ஓகேயா?
ம்.
ஒரு எவாஞ்சலிஸ்ட்டு 10 ஆத்மாவை கூட்டிகிட்டு போயிட்டார். இவருக்கு ஆட்டோமேட்டிக்காக எவாஞ்சலிஸ்ட் மேலே என்ன வந்துடும்? ஒரு கசப்பு வந்துடும்.
ಹೌದು.
இவர் சர்ச்சில் இன்னொரு எவாஞ்சலிஸ்ட்டை உருவாக்க மாட்டார்.
ಹ್ಮ್.
இவர் சர்ச்சில் ப்ராஃபஸி இவர் என்ன பண்ணிடுவார்னா, இவரே ப்ராஃபட் ஆகிடுவார், இவரே ஹீலிங் பண்ண தொடங்கிடுவார்.
ಹ್ಮ್.
சர்ச்சுக்குள்ளே எல்லாமே இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த 5 வகையான ஊழியத்தை நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன்.
ಹ್ಮ್.
5 வகையான ஊழியத்தை ரெடி பண்ணி அனுப்ப வேண்டிய பொறுப்பு இவர் கையில் இருக்குல்ல.
ಹೌದು.
ஆனால் இன்னைக்கு பெரும்பாலான சபைகள் 5 வகையான ஊழியத்தை என்கரேஜ் பண்ணுறதே கிடையாது.
ಹ್ಮ್.
அவங்க என்ன செய்ய விரும்புகிறாங்கன்னா, ஒன் மேன் ஷோ தான் காட்ட விரும்புகிறாங்க.
ಹ್ಮ್.
ம்.
நீங்கள் போய் ஒரு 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 இடத்துல ஹீலிங் நடக்குதுன்னு சொன்னால், ஏன் நம்ம சர்ச்சில் நடக்காத ஹீலிங்கா?
ಹ್ಮ್.
ம்.
இல்லையா?
ಹೌದು.
நம்ம சர்ச்சில் ஹீலிங் நடக்கும், இல்லைன்னு சொல்ல. பட் அவன் ஸ்பெஷல் கிஃப்டோடு இருக்கிறான்ல.
ಹೌದು.
நான் நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். பில்லி கிரகாம் ஐயா இருக்காங்க, எவாஞ்சலிஸ்ட்.
ಹ್ಮ್.
அவருக்கு கிஃப்ட் கிடையாது, தெரியும்ல உங்களுக்கு?
ಹೌದೌದು.
அதாவது இந்த மிராக்கிள்ஸ் கிஃப்ட் அவருக்கு கிடையாது.
ಹೌದು.
அவருக்கு டீச்சிங் கிஃப்ட் இருக்குது, எவாஞ்சலிசம் கிஃப்ட் அதெல்லாம் இருக்குது. பட் அவருக்கு இந்த மிராக்கிளோட கிஃப்ட் கிடையாது.
ಹ್ಮ್.
அப்போது ஒரு ஃபேமிலி வராங்க அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இது மாதிரி எங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியல, எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னும் போது அவர் சொன்ன வார்த்தை, எனக்கு இந்த கிஃப்ட் இல்லை, என் தம்பி ஓரல் ராபர்ட்ஸ்க்கு இருக்குது, நீங்கள் வேணால் அவர்கிட்ட போங்க, நான் உங்களுக்கு வந்து அவரை உங்களை பற்றி இன்ஃபார்ம் பண்ணுறேன், நீங்கள் அவரை போங்க, அவர் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவார், கண்டிப்பாக ஹீல் ஆகும்.
ಹ್ಮ್. ಹ್ಮ್. ಹ್ಮ್.
அவருக்கு அந்த கிஃப்ட் இருக்குது, எனக்கு இல்லை.
ಹ್ಮ್. ಹ್ಮ್.
இந்த மாதிரி எத்தனை ஊழியக்காரங்க இன்னைக்கு சொல்லுவாங்க? இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு வருமா?
ಹೌದು.
சர்ச்சுக்கு வராங்க, வரும்பொழுது அவங்களுக்கு ஒரு டெலிவரன்ஸ் தேவைப்படுது. எனக்கு அந்த டெலிவரன்ஸ் கிஃப்ட் இல்லாமல் இருக்கலாம்.
ಹ್ಮ್.
நான் ஜெபம் பண்ணிட்டு இவர் யாருக்கு இருக்கோ அவர்கிட்ட டைரக்ட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் தானே.
ಹೌದು.
ஈஸியாக ஒரு டாக்டர்கிட்ட போங்களேன், நீங்கள் போனோடனே அந்த டாக்டர் என்ன பண்ணுவார், உங்கள்கிட்ட கேட்டுருவார்.
ಹ್ಮ್.
கேட்டவுடனே நியூராலஜி சம்மந்தப்பட்ட விஷயமா தான் ஒரு நியூராலஜிஸ்ட்டுக்கு எழுதி கொடுப்பாரு இல்லைங்களா?
ம். ஆமாம்.
ಹೌದು.
ஒரு ஆர்த்தோன்னா ஆர்த்தோக்கு எழுதி கொடுப்பாரு. எல்லாத்தையும் நானே பார்ப்பேன்னா புரியுதா உங்களுக்கு?
ಹೌದೌದು. ಹೌದು.
இதுதான் இன்னைக்கு சர்ச்சோடைய பாஸ்டர்ஸோடைய பிரச்சனை. இன்னைக்கு அவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லாமே ஒன் மேன் ஷோ.
ಹ್ಮ್.
எனக்கு தெரியாதா? எனக்கு தெரியாது, எனக்கு ஒரு சபையை நடத்த தெரியாது, இது நான் ஒத்துக்கணும், அதான் உண்மை. என்னை கொண்டு போய் ஒரு சர்ச்சில் நிற்க வச்சா எனக்கு நடத்த தெரியாது.
ಹ್ಮ್.
எனக்கு டீச்சிங் தான் வரும்.
ಹ್ಮ್.
நான் ஒரு சர்ச்சில் போய் டீச் பண்ண முடியும். ஒரு டீச்சர் ஒரு சபைக்கு பாஸ்டர் ஆக முடியாது.
ಹ್ಮ್.
ஒரு பாஸ்டர் டீச்சர் ஆகலாம்.
ಹ್ಮ್.
ஆனால் டீச்சிங் கிஃப்ட் உள்ள ஒரு ஆள் இருந்தார்னா அவரை நீங்கள் யூஸ் பண்ணணும் சர்ச்சில், இல்லையா?
ஆமாம்.
ಹ್ಮ್.
ஏன் நானே டீச் பண்ணுவேன், சரி ஒரு ப்ராஃபட் நானே ப்ராஃபஸி சொல்லுவேன் அப்படின்னா இந்த ஒன் மேன் ஷோ இருக்குல்ல, அது இப்போது நீங்கள் இப்படியே எடுத்துக்கோங்க, நார்மலாகவே எடுத்துக்கோங்களேன்.
ಹ್ಮ್.
நீங்கள் நிறைய ப்ரோட்டீன் சாப்பிட்டா என்ன ஆகும்? பாடி
High protein.
High protein ஆகிடும் உங்களில்.
ಹ್ಮ್.
ஆனால் ஒரு பக்கம் ஃபைபர் குறைஞ்சிரும் இல்லையா?
ಹ್ಮ್. ಹೌದು.
எல்லாம் பேலன்ஸ்டாக இருக்கணும்.
எல்லாமே இருக்கணும்ல.
ಹ್ಮ್. ಹ್ಮ್.
நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் அத்தனையும் இருக்கணும்ல.
ಹೌದು.
நீங்கள் கொலஸ்ட்ரால் இருக்குன்னு சொல்லிட்டு எண்ணெயே அறவே எடுக்கலன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பாடியில் வந்து கொலஸ்ட்ரால் டெஃபிஷியன்சி வந்துடும்.
ಹೌದು.
ஆட்டோமேட்டிக்காக டாக்டரே சொல்லுவார். இப்போ ஒரு சிலருக்குலாம் சொல்லுவார், குட் கொலஸ்ட்ரால் குறைவாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்க.
ಹ್ಮ್.
நம்ம பாடிக்கு எல்லாமே தேவைப்படுது.
ಹೌದು.
ம்.
சர்ச்சுங்கிறது கிரைஸ்டோடைய பாடி, எல்லாமே தேவைப்படும்.
ம். ಹೌದು.
அதுக்கு ஹீலிங் வேணும், டெலிவரன்ஸ் வேணும், ப்ராஃபஸி வேணும், டீச்சிங் வேணும், பாஸ்டல் மினிஸ்ட்ரி வேணும், அத்தனையும் வேணும். இல்லை எதுவும் நான் ஒத்துக்க மாட்டேன், உள்ள அலோ பண்ண மாட்டேன். மதுரையில் ஒரு சீனியர் பாஸ்டர் இருக்கார். அவர் அடிக்கடி சொல்வார், என் சர்ச்சில் 5 வகையான ஊழியமும் நடக்கும்.
ம்.
டீச்சிங் வரும்போது என்னை கூப்பிடுவார், நீங்கள் 3 days வாங்க.
ம்.
அவர் சொல்லுவார், நான் பாஸ்டர் ஊழியம் பண்ணுறேன். அவர் சொல்லிட்டு அவர் இதுலேயே சொல்லுவார், புல்பீட்லேயே சொல்லுவார், அவருக்கு டீச்சிங் ஊழியம் இருக்குது, நம்ம அவரை கூப்பிட்ருக்கோம், நம்ம சர்ச்சுக்கு டீச்சிங் வேணும். அதே மாதிரி அவர் ஒரு டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி வைப்பார். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வைடு விஷன் வேணும். இல்லாவிட்டால் இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் சர்ச்சு வீங்கிக்கிட்டே போகும்.
ம்.
ஆமாம்,
எல்லாரும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சைடில் மட்டும் பயங்கரமாக இருப்பாங்க, இன்னொரு சைடு வீக்காக இருக்கும், டீச்சிங் சைடில் வீக்காக இருக்கும்.
ம்.
அப்போ எல்லாத்தையும் அணைச்சி கொண்டு போகிற வேலை, பிரதானமான வேலை யாருது?
பாஸ்டர்.
பாஸ்டருடையது. அப்போ உங்களுக்கு விஷன் எப்படி இருக்கணும்? ஒய்டாக இருக்கணும்.
ம்.
ஒய்டாக இருந்தால் தான் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணுற மைண்டு வரணும். இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, வீட்டில் இருக்கும்போது உங்கள் மனைவி வந்து சமைப்பாங்க, துணி துவைப்பாங்க, பாத்திரம் விளக்குப்பாங்க, நீங்கள் வேலைக்கு போவீங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, எல்லா வேலையுமே செய்வீங்க.
ம்.
அயன் பண்ணுறதுக்கு ஒரு ஆளை வச்சுருக்கீங்க எங்கேயோ ஒரு இடத்துல.
ಹೌದು.
இல்லை நானே அயனும் பண்ணுவேன். சரி, வண்டிக்கு பெட்ரோல் போடணுன்னா தேவைப்படுதில்ல, பிள்ளைக்கு ஸ்கூலுக்கு போகணுன்னா ஒரு ஷூ வாங்கணும்னா ஒரு ஒருத்தர் இருக்காங்க.
ಹೌದು.
இவ்வளோ பேரும் சேர்ந்து தானே நம்ம சேர்ந்து ஒரு பையனை ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம்.
ಹೌದು.
அதே மாதிரி தான் சர்ச்.
ம்.
இன்றைக்கி சர்ச் பாஸ்டரோடைய மினிஸ்டரில் விஷன் குறுகிருச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு பயம்.
ம்.
இப்போ ஒரு எவாஞ்சலிஸ்ட்டை உள்ளே விட்டால் ஓட்டிகிட்டு போயிடுவாரோ, ஒரு ப்ராஃபட்டை விட்டால் ஓட்டிகிட்டு போயிடுவாரோ. அப்போ ஏன் அந்த பயம் எனக்கு வருதுன்னா, எனக்கே என் சர்ச் மேலே நம்பிக்கை இல்லை. முதல்ல
ம்.
எனக்கு சர்ச் மேலே நம்பிக்கை நடக்குது இல்லைன்னா சொல்லலை, உங்களுக்கு உங்கள் சர்ச் மேலே நம்பிக்கை இருக்கணும். என் சர்ச் என்னை விட்டு போகாது. இன்னொன்று, சர்ச்சுங்கிறது நான் ரெடி பண்ணி அனுப்ப வேண்டியது, நான் வச்சுக்க வேண்டியது இல்லைல்ல.
ம். ಹೌದು.
ஸோ இந்த தாட்டோட இந்த விஷனோட ஓடக்கூடிய pastoral ministry it's very important.
ம்.
இந்த விஷனோட நீங்கள் செய்யும் பொழுது ஊழியமானது 5 பக்கமும் விஸ்தாரமாகும்.
ம்.
இது இந்த மாதிரி போகிற சர்ச் தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு தேவையான சர்ச்.
இன்னொரு கொஷன் என்னன்னா பிரதர், இப்போ ஒரு சர்ச் அப்படின்னா வெறும் ஒரே மினிஸ்ட்ரி இருக்காது. யூத் மினிஸ்ட்ரி இருக்கும், சில்ட்ரன் மினிஸ்ட்ரி இருக்கும், அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும். ஸோ இதையெல்லாம் ஒரு பாஸ்டர் எப்படி ஹேண்டில் பண்ணணும்?
இல்லை, அதுதான் சொல்கிறேன், இது வந்து டீம் ஒர்க்கு,
ம்.
ஒன் மேன் ஷோவே கிடையாது. நான் எனக்கு தெரிஞ்ச பாஸ்டர்ஸ்ட்டை அடிக்கடி நான் ஒன்று சொல்லுவேன், ஒரு சில பாஸ்டர்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்வாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து அவங்க செஞ்சாதான் சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
ம்.
அவங்க ஐயோ நான் பண்ணாதாங்க எனக்கு ஒரு திருப்தி அப்படிம்பாங்க. நான் சொல்வேன், அது வந்து ராங் ஒரு மெத்தட்.
ம்.
ஏன்னா எது ஒன்றுமே டீம் ஒர்க்கு தான்.
ம்.
இங்கே எல்லாமே டீம் ஒர்க்கு தான். ஒன் மேன் ஷோன்னு ஒன்று கிடையவே கிடையாது, பண்ணவும் முடியாது.
ம்.
அப்படி பண்ணணும்னா அது கிரைஸ்ட் தான் பண்ண முடியும்.
ம்.
இப்போ அந்த டீம் ஒர்க்கில் ஒரு ஆள்கிட்ட ஒரு வேலையை கொடுக்குறோம், அவன் பர்ஃபெக்டாக பண்ணுவான்னு சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனால் உங்களை மாதிரி அவன் பர்ஃபெக்டாக பண்ண மாட்டான். ஆனால் அவனை பர்ஃபெக்டாக நீங்கள் பண்ண வைக்கலாம். அவனுக்கு ஒரு வேலையை கொடுத்து அனுப்பி ஆடிட்டிங், அட்மினிஸ்ட்ரேஷன், சர்ச் அட்மினிஸ்ட்ரேஷன் அது ஒரு பக்கம் நடக்கட்டும். சர்ச்சில் இருக்கக்கூடியதான மினிஸ்ட்ரி சைட் அது ஒரு பக்கம் நடக்கட்டும். யூத் மினிஸ்ட்ரி அது ஒரு பக்கம் நடக்கட்டும். வில்லேஜ் மினிஸ்ட்ரி அது ஒரு பக்கம் நடக்கட்டும். இவ்வளோ இருக்கட்டுமே, எல்லாத்தையும் பிரித்து ஒவ்வொருத்தர்ட்ட கொடுத்து இல்லையா?
ஓகே.
இந்த மெத்தட் நீங்கள் எங்கே பார்ப்பீங்கன்னு கேட்டால், எத்திரோ வந்து சொல்லுவார் மோசஸ்ட்ட, நீ ஏன் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா you will be tired
ம். ah.
ஆமாம்.
இல்லையா?
ம்.
நீ ஆட்டோமேட்டிக்காக அதை பிரித்து கொடும்பார்.
ம்.
இதில் ஒரு விஷயம், ஒரு பெனிஃபிட் இதில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இதை பிரித்து கொடுக்குறீங்கள, நீங்கள் தேவனோட உட்காரத்துக்கு நேரம் இருக்கும் உங்களுக்கு.
ம்.
இல்லைன்னா நீங்கள் பிஸியாகவே இருப்பீங்க.
ம்.
You will be busy. எப்போவும் சொல்லுவேன் நான், எனக்கு புரிஞ்சு எனக்கு தெரிஞ்சதை நான் ஒரு விஷயம் சொல்லுவேன். பிசாசு உங்களையும் என்னையும் ஒரு சர்டன் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு வீழ்த்தணும்னு சொன்னால் நீங்கள் சிகரெட் பிடிக்க மாட்டீங்க, குடிக்க மாட்டீங்க, பல பாவங்கள்லேருந்து உங்களை விடுதலை ஆக்கிடுவான்.
ம்.
ஸோ உங்களை வந்து அவன் என்ன செய்ய முடியாது, வீழ்த்த முடியாதுன்னு யாருக்கு தெரியும்? பிசாசுக்கு நல்லாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது பிசாசு என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா, உங்களை வீழ்த்துறதுக்கு அவன் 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 யூஸ் பண்ணுற ஒரு டூல் என்னென்னா பிஸி. உங்களை பிஸியாக்கி விட்ருவான். எதில் பிஸியாக்கி விட்ருவான்? ஜெபம் பண்ணுறதுக்கும் பைபிள் வாசிக்கிறதுக்கும் பிஸியாக்கி விட்ருவான். எப்படி பிஸியாக்குவான்? வெட்டி கதெல்லாம் பேச மாட்டாங்க, பிலீவர்ஸே வந்துடுவாங்க. மினிஸ்ட்ரி பிஸி ஆகிடும். அங்கே இங்கே எப்படி எப்படி மினிஸ்ட்ரி, உங்களுக்குமே அது தப்பாகவே தெரியாது. இப்போ நீங்கள் என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? மினிஸ்ட்ரி தான் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, பிஸியாக இருப்பீங்க.
மினிஸ்ட்ரி.
நிறைய பாஸ்டர்ஸை நான் பார்த்துருக்குறேன். மண்டே வந்து அவங்களுக்கு வந்து ரெஸ்ட் நாள்னு பேர்.
ம். ம்.
மண்டே ரெஸ்ட் எடுப்பாங்க. அடுத்து செவ்வாய்க்கிழமையிலேருந்து சண்டே வரைக்கும் அந்த அந்த கமிட்டி மீட்டிங், இந்த மீட்டிங், அது இதுன்னு ஓடிக்கிட்டு போய் சாட்டர்டே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தியானிக்கவே நேரம் இருக்காது.
ம்.
அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப பிஸி, என்ன பண்ணோம், செவ்வாய்க்கிழமை அந்த போனேன், இங்கே போனேன், அதை போனேன், இப்படி எல்லாம் பண்ணிட்டு எனக்கு டைமே இல்லை அப்படிம்பாங்க. இதுதான் அவங்க வீழ்ச்சியோட முதல்.
ஓகே.
தேவனுக்கு நேரம் கொடுக்காம நீங்கள் என்ன பெரிய ஊழியம் பண்ணிட போறீங்க இல்லையா?
அது.
தேவனுக்கு டைம் கொடுக்காம நீங்கள் தேவ ஊழியம் பண்ணி என்ன பிரயோஜனம் இருக்கு?
ஏன்னா நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னீங்க, word of God is the foundation of the church. So word of God தான் வெரி இம்பார்ட்டன்ட்.
இப்போ இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர் செலக்ட் பண்ணுறாரு, மார்க்கில் செலக்ட் பண்ணும்போது அவர் சொன்ன ரெண்டு முக்கியமான ஃபார்முலா.
ம்.
ஃபர்ஸ்ட் ஃபார்முலா, அவர்கள் தம்மோடு இருக்கவும்.
ம்.
ஆமாம்.
செகண்ட் ஃபார்முலா, பிரசங்கம் பண்ணும்படியாகவும் அவர்களை கர்த்தர் ஏற்படுத்தினார்.
ம்.
First to be with him.
First to be with him, அதான் இம்பார்ட்டன்ட். அவரோடு கூட இருப்பது. இன்னைக்கு நம்ம அவரோடு கூட இல்லை, வேர்ட் ஆஃப் காட் இல்லை. வேர்ட் ஆஃப் காட்னா இல்லைன்னா என்னன்னா, காலையில் உட்காந்து ஒரு அரை மணி நேரம் வேர்ட் ஆஃப் காடை தியானிக்கணும்ல, அந்த தியானம் இருக்காது, வாசிக்கிறது இருக்கும். எனக்கு இன்னைக்கு ஒரு அதிகாரம் படிக்கணும் சொல்லியிருக்காங்க, சின்ன வயசுலேருந்து எனக்கு பழக்கம். அதை படித்ததில் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், நான் படிச்சுட்டேன். அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது உங்களுக்கு? படித்தது வேணால் உங்களுடைய பைபிள் கணக்கு அன்றைக்கி ஓகே ஆயிடுச்சு, டிக் பண்ணிக்கலாம், இன்று பைபிள் வாசித்தாயா டிக்கு. ஆனால் என்ன கற்றுக்கிட்டீங்க? எனக்கு ஒரு மூத்த ஊழியர் சொல்லி கொடுத்தாரு எனக்கு, Don't prepare the message, prepare yourself அப்படின்னாரு. நீ மெசேஜை ப்ரிப்பேர் பண்ணாத, உன்னை ப்ரிப்பேர் பண்ணு, நீ தான் மெசேஜ், உனக்குள்ளேருந்து மெசேஜ் வரும். எனக்கு அதுலேருந்து என்ன செய்வேன்னா, நான் காலேஜ் போகும்போது 18 வயசில் இயேசு ஏற்றுக்கிட்டேன். அப்போ ஏற்றுக்கொண்ட அந்த புதுசில் எனக்கு ஒரு ஊழியக்காரர் சொல்லி கொடுத்தாரு, வசனத்தை தியானிப்பது எப்படின்னு. அப்போது எனக்கு ஆவியானவர் உதவி செஞ்சார். என்னென்னா, ஒரு வசனத்தை காலையில் வாசிக்கிறோம்ல, அந்த வசனத்தை எனக்கு தியானிக்க தெரியாது, என்ன பண்ணணும்னு தெரியாது. அந்த வசனத்தை என்ன பண்ணுவேன், திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே போவேன். காலேஜ் போகும்போது பஸ்ஸில் போகும்போது எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது, சொல்லிக்கிட்டே போவேன். ஒரு வாரம் இந்த மாதிரி அன்னன்னைக்கு வாசிக்கிற வசனத்தை சொல்லிக்கிட்டே போகும்போது ஒரு நாள் கர்த்தரின் மெய்ப்பராக இருக்கிறார் அப்படின்னும் போது அடுத்த கேள்வி, மெய்ப்பர் யாருக்கு இருக்கிறார்? கர்த்தர் மெய்ப்பராக இருக்கிறார், யாருக்கு மெய்ப்பராக இருக்கிறார்? புல்லுனா என்ன, தண்ணினா என்ன, மேய்த்தல்னா என்ன? இதுக்கு ஒருவருக்கும் கொஸ்டின் வருது எனக்கு. இந்த கொஸ்டினுக்கான பதில் திருப்பி நான் காலேஜ்லேருந்து வரும்போது கர்த்தர் எனக்கு சொல்கிறார். இதை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ப்ரிப்பரேஷன். இந்த ப்ரிப்பரேஷன் வந்து போய் உட்காந்து படிக்கிறதுனால கிடைக்காது, அந்த வசனத்தோட ட்ராவல் பண்ணுறதுனால கிடைக்கும்.
ம்.
ஒரு காலேஜ் போகிற பையனுக்கு ட்ராவல் பண்ணும்போது இவ்வளோ கிடைக்கும்னா, ஒரு ஊழியக்காரன் தேவ சமூகத்தில் காத்திருந்தா எவ்வளோ கிடைக்கும் இல்லையா?
ஆமாம்.
அதுதான் சொல்வேன். மோசே ஜனங்களோட கீழே உட்காந்து பிஸியாக இருப்பார். அவரால் ஒரு பிரமாணத்தை வாங்க முடியாது. வாங்கணும்னா அவர் மேலே தனித்து தேவனோடு இருந்தால் தான் வாங்க முடியும். ஒவ்வொரு மெய்ப்பனும் புல்லுள்ள பசும் புல்லை வாங்கி நம்முடைய விசுவாசிகளுக்கு வாரா வாரம் கொடுக்கணும். நியூ ஒன், பழசு கொடுக்கக்கூடாது. ஆண்டவர் மன்னாவை சொல்றாரு, டெய்லி நியூ ஒன். அப்போ புது வார்த்தையை கர்த்தர்கிட்ட இருந்து வாங்கி கொடுக்குறவனா இருக்கணும்னா, he want to stay with the God, he want to walk with the God, and he want to meditate the word of God. அப்போ தான் அது அவனுக்கு கிடைக்கும். அந்த இடத்துல இருந்து வாங்கி நீங்கள் ஒரு வசனத்தை உங்கள் சர்ச்சுக்கு கொடுத்து பாருங்க. உங்கள் சர்ச்சு தான் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கான மாடல் சர்ச்சாக இருக்கும். இந்த மாதிரி விஷனோட ஒரு பாஸ்டர் இருந்தார்னா அவர் தான் role model for the next generation.
ரொம்ப சந்தோஷம் பிரதர். ஒரு பாஸ்டருடைய ரோல் என்ன அப்படின்னு ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஸோ கடைசியாக அநேக பாஸ்டர்ஸ் இந்த நிகழ்ச்சியை பார்ப்பாங்க. அந்த பாஸ்டருங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
பாஸ்டருங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது ஒன்றும் இல்லை. ஆனால் அஸ் அ பைபிள் டீச்சராக நான் என்ன சொல்கிறேன்னா, உங்ககிட்ட இருக்க பொறுப்பு தான் இருக்கிறதுலே பிரதானமான பொறுப்பு. நான் எப்பவும் சொல்லுவேன், உங்கள் சர்ச்சில் ஒரு குழந்தை பிறக்குது, வருகை தாமதித்தா அந்த குழந்தை கல்யாணமாகி அதுக்கப்புறம் அது மரிக்கிற வரைக்கும் பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்குது. அதே மாதிரி சபையில் உள்ள ஒவ்வொரு விசுவாசியும் பரலோகத்துக்கு போகிற பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்குது. ஒரு எவாஞ்சலிஸ்ட் கொண்டாந்து உள்ளே விட்டுட்டு போயிடலாம், வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து ஒரு ப்ராஃபஸி சொல்லிட்டு போயிடலாம். ஒரு டீச்சர் டீச் பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் மெய்ப்பன் போக முடியாது.
ம்.
He wants to stay. அவங்களோட இருந்து அவங்கள கொண்டு போய் கடைசி வரைக்கும் பரலோகத்தில் சேர்க்குற பொறுப்பு அவங்களுக்குரியது. நீங்கள் ஃப்ளைட்டில் பைலட்டை பார்த்துருப்பீங்க. ஏதோ ஒன்று ஃப்ளைட் ஆயிடுச்சுன்னா அந்த ஃப்ளைட்டு கடைசி அந்த பர்சன் பேசஞ்சர் வெளியே வர வரைக்கும் பைலட்டு உள்ளே தான் இருக்கணும். லாஸ்ட் மேலே தான் அவர் வெளியே வரணும். அதை விட முக்கிய பொறுப்பு ஒரு பாஸ்டருக்கு.
ரொம்ப சந்தோஷம் பிரதர், தெளிவாக பாஸ்டர் காலிங்கை பற்றி சொன்னீங்க. நமக்கு இன்னும் பேலன்ஸ் இருக்கிறது ஒரே ஒரு ஊழியம்தான், அது பைபிள் டீச்சிங். அதை குறித்து வர எபிசோடில் பார்ப்போம். Praise Lord brother.